நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நாடார் டுடேலேருந்து பாலமுருகன். Nadar Today சார்பாக நம்ம நாடார்களோட வரலாற்று ஆவணப்பதிவை நம்ம செஞ்சுட்டு வரோம். அதன் அடிப்படையில் இப்போ தேனி மாவட்டம் காமாட்சிபுரம், தேனி மாவட்டத்தில் உள்ள காமாட்சிபுரம் என்ற ஊருக்கு நம்ம வந்திருக்கோம். இது வந்து ஒரு பழமையான நாடார்கள் இந்த தேனி மாவட்டத்துக்கு குடி வந்த ஒரு ஊர். இந்த ஊரை பற்றி சொல்லணும்னா நாடார்களுக்குன்ட்டு தனியாக அவங்க கோயில், பள்ளிக்கூடம் அப்படி நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு சிறப்பு விருந்தினர் நம்ம சந்திக்க இருக்கிறோம். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். அதாவது வந்து நாடார்களுக்கு அரசியலில் வந்து அங்கீகாரம் இல்லை இல்லைன்ட்டு பல குரல்கள் ஒலித்தாலும், ஆனால் அங்கீகாரம் பெற்ற ஒரு ஊர் இது. இங்கே வந்து ஒரு நாடார் ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வச்சிருக்காங்க. திரு நம்ம பேரு திரு அழகுமுத்து அவர்களை நம்ம சந்திக்க இருக்கிறோம்.
அழகுமுத்து.
அவரோட நிறைய விஷயங்கள் இந்த ஊரை பற்றி கேட்க இருக்கிறோம். வாங்க கேட்கலாம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சரி. ஆனால் இப்போ அதாவது நாடார்கள்னு சொன்னாலே அந்த தொழில் முனைவோர்கள் தான். அவங்க வந்து தொழிலில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணி தொழிலில் வளருவாங்க.
ம்
அதே மாதிரி நம்முடைய சங்கங்கள், அமைப்புகளெல்லாம் உருவாக்கி கொண்டு வருவாங்க.
ம்
அரசியலில் வந்து பங்களிப்புங்கிறது குறைவு. ஆனால் வந்து நீங்கள் வந்து அரசியலில் இந்த ஊரில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக வந்து பகுதி வகிச்சிங்கிறது வந்து ஒரு சிறப்பான ஒரு இது.
கண்டிப்பா. ம் பதவி.
அதாவது ஒரு நாடார்களுக்கு ஒரு அரசியலில் நாடார்களாலையும் ஜொலிக்க முடியுங்கிறதுக்கு நீங்கள் நிறுவனமாக இருந்திருக்கீங்க. சொல்லுங்க, முதல்ல உங்களை பற்றி சொல்லுங்க. நீங்கள் எந்த ஊர், உங்களோட பூர்வீகம் என்ன, இந்த ஊருக்கு நீங்கள் எப்போ உங்க மூதாதையர்கள்லாம் எப்போ வந்தாங்க, அதை பற்றின தகவலாம் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் அழகுமுத்து. நான் வந்து இங்கே காமாட்சிபுரம் ஊராட்சி மன்ற தலைவராக கடந்த 5 ஆண்டுகளாக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டு 12 சமுதாயங்கள் இருக்க பகுதிகளில் மெஜாரிட்டியாக இருக்க நாடார்களில் நாடார் சமுதாயத்தால் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டு 5 ஆண்டுகளாக பணியாற்றி நிறைவு பெற்றிருக்கேன். என்னோட பூர்வீகம்னு வந்து பார்த்தா சுரண்டைக்கு பக்கத்தில் இருக்க அருணாச்சலபுரம் அப்படிங்கிறதான் எங்களோட பூர்வீக ஊர். அங்கேருந்து நான் 3 தலைமுறைக்கு முன்னாடி எங்கள் தாத்தாவோட தாத்தா இந்த ஊருக்கு குடி வந்து அவங்க இங்கே இருந்து இந்த ஊரில் வந்து இந்த பகுதியில் சிறப்பாக இருந்து அவங்க அவங்களோட சந்ததியை வளர்த்துருக்காங்க. அந்த சந்ததியில் வந்தவங்க தான் நாங்கள். இங்கே கடந்த 4 ஆண்டுகளாக இருக்கோம். இந்த ஊர் வந்து கண்டமனூர் ஜமீனை வந்து சேர்ந்த ஊர். சீப்பாலக்கோட்டையோட வருவாய் கிராமமாக ஜமீன் வில்லேஜில் இருந்து இருக்க ஊர். இந்த ஊருக்குன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அது எப்படி அப்படின்னா, நம்ம சீப்பாலக்கோட்டையில இருந்து பிரிஞ்சு வந்து நாட்டாமக்காரன்னு சொல்லுவாங்க. அவரோட பச்சையப்பன் அப்படின்னு ஒரு பெரியவர் தான் எங்களோட ஊரை வந்து உருவாக்குனவர். அந்த பச்சையப்பன் அப்படிங்கிறவர் வந்து கண்டமனூர் ஜமீனோட குதிரை பின்னாடியே ஓடுவாராம். எங்க சமுதாயத்துக்குன்னு ஒரு இடம் வேணும், எங்களுக்குன்னு ஒரு இடத்த கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி வந்து காமுலு அம்மாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜமீன்தாரிணி அம்மா வந்து கொடுத்த ஊர் தான் வந்து காமுலுபுரம்னு ஆரம்பத்துல இருந்து மருவி காமாட்சிபுரமா மாறினதுன்னு சொல்லுவாங்க. 405 நத்தம் சர்வே எண்ணுங்கிறது எங்க ஊரோட அந்த சர்வே எண். இந்த 405 நத்தம் சர்வே எண்ணுங்கிற அந்த சீப்பாலக்கோட்டை வில்லேஜோட இதுல அன்றைய காலத்துல இருந்து இன்னைக்கு காலம் வரைக்கும் இந்த நாடார் சமுதாய மக்கள் மட்டும்தான் தொழில் செஞ்சா முன்னேறி இருக்காங்களே ஒழிய பிற சமுதாய மக்கள் இங்க வந்து எந்த டெவலப்பும் ஆனது கிடையாது. நாடார் சமுதாயத்தை சார்ந்து அப்போ தென்னாட்டுல இருந்து எங்க தாத்தாவங்கெல்லாம் வரும்போது வந்து உசிலம்பட்டியில கேட்கும் போதே சொல்லுவாங்களாம், இந்த மாதிரி நாங்க நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்கயா, நாங்க தென்னாட்டுல இருந்து வந்திருக்கோம், நாங்க இந்த சமுதாய மக்கள் இருக்கிறதுக்கு இந்த பகுதியில் ஏதாவது இடத்த சொல்லுங்கன்னா அவங்க அந்த பகுதியில இருந்தே சொல்லுவாங்களா, இந்த மாதிரி சீப்பாலக்கோட்டை கண்டமனூர் ஜமீன் வில்லேஜ்ல சீப்பாலக்கோட்டைன்ற ஊருக்கு போனீங்கன்னா, காமாட்சிபுரம்ன்ற ஊருக்கு போனீங்கன்னா அங்கே பச்சையப்பன் ஒருத்தர் இருக்காரு, அவர் இந்த மாதிரி நாடார் மக்களை வந்து அந்த பகுதியில வந்து அரவணைச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்படி வந்து இந்த ஊர்ல வந்தப்ப அவங்களுக்குன்னு ஒரு இடத்த கொடுத்து அவங்களெல்லாம் இந்த மாதிரி இங்க இருக்கவங்கள கொஞ்சம் பேர் தான் பூர்வீக குடி, மிச்சம் எல்லாம் வந்து வெளியில இருந்து வந்தவங்க தான். வந்து தான் இந்த ஊரை வந்து பலதரப்பட்ட ஊர்கள்ல இருந்து வந்த நாடார் சமுதாய மக்கள் தான் இங்க வந்து டெவலப் ஆயிருக்காங்க. நல்ல வளர்ச்சியால இந்த சுற்று வட்டார பகுதிகளில் தொழில் வளர்ச்சியில வந்து நம்ம சமுதாயத்துல வந்து இந்த ஊரு தான் டெவலப் ஆகி இருக்கு. அப்படி வந்து வரும்போது அவர் வந்து அந்த பச்சையப்பன்ற அந்த பெரியவர் வந்து நாடார் சமுதாயத்துல ஒரு ஆண் வாரிசோ ஏதோ வாரிசு வந்துருச்சுன்னா அவங்க வீடுகளுக்கு அந்த தேவையான பொருள்களை கொடுத்து என் குலத்துல ஒரு வாரிசு உருவாயிருச்சுன்னு சொல்லி பாட்டு பாடி கம்பை வச்சு நடனம் ஆடுவாராம். அப்படி ஆடி உருவான ஊரு இந்த பழமை வரலாற்று பெருமை மிக்க இந்த ஊர்ல வந்து வசிக்கிறத வந்து நாங்கள் பெருமையா நினைக்கிறோம்.
சரி, அதாவது உங்க ஊரோட வரலாற்று பதிவெல்லாம் தெளிவா சொன்னீங்க. இப்போ சொன்னீங்க, அதாவது 5 ஆண்டு காலம் ஊராட்சி மன்ற தலைவரா நீங்க பதவி வச்சிருக்கீங்க. உங்களுடைய காலகட்டத்துல இந்த ஊருக்கு நீங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க?
கடந்த 5 ஆண்டுகள்ல வந்து 1960ல இருந்தே வந்து இந்த ஊருக்கு வந்து காமாட்சிபுரம் ஊராட்சி மன்றம்னு இருந்ததை ஒழிய இந்த ஊராட்சிக்குன்னு சொல்லி எந்த ஒரு தனி வருமானங்களும் இல்லை. ஏன்னா இது வந்து தனி ஊராட்சியா இருந்தாலும் இதுக்கு வந்து எல்லைகள் இல்லாம இந்த ஊர் வந்து இந்த ஊரோட வருமானங்கள்லாம் பக்கத்து ஊராட்சிக்கே போயிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்க சூழ்நிலையில இதை வந்து நம்ம கனிம வளத்தோட பணம் வந்து நம்ம ஊருக்கு வர வேண்டிய பணங்கள் வெளியில போயிருக்குங்கிறத கண்டுபிடிச்சு இது எதனாலன்னு சொல்லி பார்த்து இந்த கிட்டத்தட்ட 50 வருஷமா இல்லாத இந்த கனிம வளத்தோட பணத்தையும் இந்த எல்லையையும் எடுத்து ஊருக்கு வந்து நிரந்தர வருமானத்தை உருவாக்கியிருக்கோம். அப்புறம் வந்து கொரோனா பீரியட், நாங்கள் வந்த டைம் வந்து கொரோனா பீரியடு. அந்த கொரோனால வந்து 2 ஆண்டுகள் வந்து மிக சிரமங்களுக்கு மத்தியில் வந்து சிறப்பாக செயலாற்றுனதுக்காக கலெக்டர்கிட்ட வந்து சிறந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கான அவார்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த தேனி மாவட்ட பகுதிகளில் வந்து இந்த எல்லையை எடுத்ததோடு மட்டும் இல்லாமல் ஊரோட கட்டமைப்புகள் மற்ற அமைப்புகளில் வந்து சிறப்பாக செயல்பட்டதுக்காக சிறந்த ஊராட்சிக்கான அவார்டும், சிறந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கான அவார்டு, சிறந்த ஊராட்சிக்கான அவார்டு, 2 அவார்டும் கொடுத்து தேனி மாவட்டம் வந்து நம்மளை கௌரவிச்சிருக்கு. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு பணியை வந்து நம்ம மேற்கொண்டிருக்கோம். வருமானங்களை உருவாக்கியிருக்கோம், உட்கட்டமைப்புகளை உருவாக்கியிருக்கோம்.
இப்போ இந்த பகுதியில் உள்ள நாடார்களின் அதாவது அந்த தொழில், குறிப்பா என்ன தொழிலில் வந்து கோல வைக்கிறாங்க நாடார்கள்?
இந்த பகுதியில் நாடார்கள்னு பார்த்தா பெரும்பாலும் விவசாயம்தான். விவசாயத்தில் ஒரு 60 to 70% பேர் இருக்காங்கன்னா, மிச்சம் 20% பேர் வந்து தொழிலில் இருக்காங்க. கடைகள், ஃபேக்டரிகள், நிறுவனங்கள், இந்த மாதிரி இதுகளில் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அரசியல் அங்கீகாரம் இல்லாமல் ஒரு சமுதாயங்கிறது இனி வரும் காலங்களில் வந்து நீடிச்சு நிலைச்சிருக்க முடியாதுங்கிறது என்னோட கருத்து. இதை நம்ம மகாஜன சங்க தலைவர் கரிகோல நாச்சி கூட பேசும்போது கூட நான் சொல்லியிருக்கேன். அவரும் இதே ஆதங்கத்தை வந்து வெளியே சொல்லியிருக்காரு. அரசியல்ங்கிறது கண்டிப்பா இருக்கணும். அரசியல் இல்லாம இனி எந்த சமுதாயமும் இல்லை. அரசியல் இல்லைன்னா அந்த சமுதாயம் வந்து அழிய ஆரம்பிக்குங்கிறத சமீபமா நம்ம சமுதாயங்கள்ல இருக்க நிறைய மக்களோட சொத்துக்களை இழக்கும் போதும் அவங்களுக்குன்னு போராட ஒரு ஆளுமை மிக்க தலைவர் இல்லை அப்படின்ற ஒரு பெரிய மன வருத்தம் எனக்குள்ள வந்து எப்பயுமே இருக்கு. இந்த வருத்தம் வந்து பொதுச் செயலாளருக்கும் நம்ம இருக்கு அப்படிங்கிறது. ஆனா அதுக்கான தலைவர்களை உருவாக்குறதுக்கு நம்ம என்ன முயற்சி எடுத்திருக்கோம்? ஒரு காமராஜருக்கு பின்னாடி குறிப்பிட்டு சொல்ற மாதிரி ஒரு தலைவரை நம்ம வந்து உருவாக்க முடியல. அதுக்கு காரணம் நம்மளோட எல்லாருமே அறிவாளியேங்கிறதுனால யார் பேச்சும் யாரும் கேட்கறது இல்லை, பிரிஞ்சு கிடக்கும். இந்த கட்டமைப்பை உண்ணாக்கி ஒரு நமக்குன்னு ஒரு ஆளுமை மிக்க தலைவர் அப்படி ஒருத்தரை வந்து நம்ம கொண்டுட்டு வந்தா மட்டும்தான் நம்ம சமுதாயம் வந்து இனி வர்ற காலங்கள்ல வந்து இருக்கதையாவது தக்க வச்சுக்க முடியும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து இன்னைக்கு ஆயிரம் சிவநாடார், ரோகிணி நாடார் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் இருந்தாலும் ஒரு சிலரை தவிர மற்றவங்களோட வாழ்வாதாரத்தை பார்த்தா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சின்னமனூரோட பகுதியில் வந்து பஜார்ல 80% இருந்து 90% வரைக்கும் நாடார்களோட கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியில் இன்னைக்கு 5% கூட இல்லை. அடுத்து சிவகாசி. இந்த சிவகாசியில வந்து தொழில்துறையை உருவாக்குனவர் வந்து ஐயநாடாரும் காளியப்ப நாடார்னு சொல்லி 2 பேரை சொல்லுவாங்க. அவங்கள உருவாக்கி 90% 95% சிவகாசியோட ஒட்டுமொத்த தொழில் வளங்களையும் நம்ம நாடார் சமுதாயத்திட்ட தான் இருந்தது. அப்படி இருந்த தொழில் வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது பங்காளிய சண்டை, வந்த பெண்களால சண்டை, பக்கத்துல உறவுகளால சண்டை, இப்படி சண்டைகளால பிறருக்கு நம்ம விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து இன்னைக்கு அங்க வந்து 30% 35% தான் நம்ம சமுதாயம் வந்து இன்னைக்கு அங்க தொழில் துறையில இருக்காங்க. மிச்சம் எல்லாமே மற்றவங்களோட கைக்கு போயிருச்சு. இதுவாவது நிலைக்கணும்னா கொஞ்சமாவது நம்ம ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான், அரசியல்லையும் கால் பதிச்சா மட்டும்தான் வந்து அதை வந்து தக்க வச்சுக்க முடியுங்கிறது என்னோட கருத்து.
அண்ணன் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. அதாவது இந்த பகுதியில் வந்து முன்னாள் இருந்த பெரியவங்கெல்லாம் வந்து நாடார் சமுதாயத்தை வளர்க்கறதுக்கு அவங்க ஆற்றிய பணிகளை பற்றிலாம் சொன்னாங்க. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் வளர்ந்து வந்த இந்த பகுதியில் மிகவும் கோலோச்சு கொண்டிருந்த நாடார்களுடைய பங்களிப்பு படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வருங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் திரும்பவும் அந்த அந்த பவரை நம்மளால் உருவாக்க முடியுங்கிறதையும் அவங்க தெளிவாக பதிவு பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இன்னொரு நிர்வாகி நம்ம சந்திக்க இருக்கிறோம். Nadar Today இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.